நிச்சயமான இறை அனுகூலம். இப்ராஹிம் நபி கத்தியை எடுத்தார். அல்லாஹ்வே, இது என்னுடைய மகன். ஆனால் உன் கட்டளை இதை செய்ய வேண்டும் என்பதே எனது கடமை. என்னை இந்த சோதனையில் வெற்றிகரமாக்குவாயாக என அவர் கத்தியை வைத்தார். அதனை கீழே இறக்கினார். ஆனால் அந்த கத்தி அறுக்கவில்லை. மீண்டும் முயன்றார். கத்தி அறுக்கவில்லை. மூன்றாவது முறையாக முயன்றார். அந்த தருணத்தில் வானத்தில் ஒரு சத்தம் கேட்டது. இப்ராஹிம், நீ உன் சோதனையை வெற்றிகரமாக முடித்து விட்டாய். அல்லாஹ் உன்னுடைய தியாகத்தை ஏற்றுக்கொண்டான். மின்னல் போல அருகே ஒரு ஆடு தோன்றியது. இது அல்லாஹ்வின் பரிசு. நீ உன் மகனை பலியிட வேண்டாம், இதை பலியாக்குங்கள். இப்ராஹிம் நபி மகிழ்ச்சியுடன் கண்ணீரோடு நன்றி தெரிவித்தார். அவர் அல்லாஹ்வின் கட்டளையை எவ்வளவு உறுதியாக ஏற்றுக்கொண்டாலும் அல்லாஹ் தனது கருணையால் அவருக்கு இது ஒரு பரிசாக வழங்கினான். சிறுவர் இஸ்மாயில் எழுந்து தந்தையை பார்த்தார்கள். அவரும் தந்தையுமாக இருவரும் அல்லாஹ்வுக்கு நன்றி கூறி அந்த ஆட்டை பலியாக்கினர். இன்றும் இது தொடர்ச்சியாக ஒரு நினைவாக இந்த நிகழ்வு கூர்பானி என்ற பெயரில் இஸ்லாமிய உலகில் ஹஜ் மற்றும் ஈதுல் அத்ஹா பெரிய பண்டிகை நாளில் தொடர்ந்து நடைபெறுகிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த தொடரில் பார்க்கலாம்.